குட்டீஸ், இங்க பாருங்க. மிஸ் என்ன வச்சிருக்கேன்? இது என்னது?
பஞ்சு.
பஞ்சு. இது என்ன? கல்லு. இப்ப பஞ்சு இருக்குல்ல, பஞ்சு வந்து இப்படி வந்து எப்படி இருக்கும்? தொட்டு பார்த்தா மென்மையா இருக்கு, சரிங்களா? பிடிச்சாக்க மென்மையா இருக்கு. கல்லு வந்து எப்படி தெரியுமா இருக்கு? கடினமா இருக்கு. சரி, இப்போ நீங்க வந்து இதே மாதிரியே தொட்டு பார்த்து உங்களுக்கு வந்து எது மென்மையா இருக்கு, எது கடினமா இருக்குன்னு சொல்றீங்களா? சரி, வாங்க. பஞ்சு எப்படி இருக்கு?
மென்மையா.
மென்மையா இருக்கா? கல் எடுங்க. கல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கடினமா.
கடினமா இருக்கா? வெரி குட், போங்க. வெற்றி வாங்க. இங்க உட்காருங்க. பஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு வெற்றி? பஞ்சு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பஞ்சு? எப்படி இருக்கு?
மென்மையா இருக்குது.
மென்மையா இருக்கா? Very good. இந்த கல்லு பாருங்க. கல் எப்படி இருக்கு?
ஏய், இந்த பூ.
வெற்றி, கல் எப்படி இருக்கு? கல் எப்படி இருக்கு? கல் எப்படி இருக்கு? புடிச்சு பாருங்க, எப்படி இருக்கு? மென்மையா இருக்கா, கடினமா இருக்கா?
கடினமா இருக்குது.
கடினமா இருக்கா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க வெற்றி. இதெல்லாம் வாங்க. இப்படி திரும்பி உட்காருங்க. இந்தாங்க. பஞ்சு எப்படி இருக்கு?
மென்மையா இருக்கு.
மென்மையா இருக்கா? வச்சிருங்க. கல் எப்படி இருக்கு?
கடினமா இருக்கு.
கடினமா இருக்கு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே, சித்தார்த் வாங்க. அங்க திரும்பி உட்காருங்க. பஞ்சு எப்படி இருக்கு?
மென்மையா இருக்கு.
மென்மையா இருக்கு. வெரி குட். கல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கடினமா இருக்கு.
கடினமா இருக்கா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்துக்கு.